வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய நபிமொழி தொகுப்பான உலக புகழ்பெற்ற முஅத்தா என்ற நூலை மதீனா நகருக்கு வருகை தந்த மாமன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் அதை தம்மிடம் கொண்டு வந்து காட்டுமாறு இமாம் அவர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள். இதை அறிந்த இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவர்கள், கல்வி யாரையும் தேடி வராது, எல்லோரும் கல்வியை தேடித்தான் வர வேண்டும், அது மன்னராக இருந்தாலும் சரி என்பதாக சொல்லி அனுப்பினார்கள். சரி, நாமே பா போவோம் என்பதாக மாமன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் தனது படை பரிவாரங்களுடன் இமாம் அவருடைய இல்லம் நோக்கி சென்றார். இதை அறிந்த இமாம் அவர்கள் எளிமையாகத்தான் கல்வியை கற்க வர வேண்டும் என்பதாக உத்தரவிட்டார். பின்பு மாமன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் எளிமையாக இமாமுக்கு முன்னால் சென்று மண்டியிட்டு அந்த முவத்தா என்ற நூலை கற்றுக்கொண்டார். கல்வியை தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதிகாரத்தை துறந்து சென்றதின் காரணமாக இன்று மக்களால் மாமன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் பேசப்படுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.